மூக்கரட்டான் கீரை வந்து சாலையோரம், தோட்டம், வயல், அதே போல் வந்து நம்ம கிராமப்புறத்தில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மூக்கரட்டான் கீரை வந்து கிடைக்கும்.
மூக்கரட்டான் கீரை வந்து நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, மூக்கரட்டான் கீரையினுடைய பூ வந்து நல்லா கத்திரிப்பூ கலரில் வந்து இருக்கும். மூக்கரட்டான் கீரையில் முன்பகுதி வந்து பச்சை கலரும் பின்பகுதி வந்து சாம்பல் கலரில் இருக்கும். உயிர் காக்கும் மறுவாழ்வு தரக்கூடிய மூக்கரட்டான் கீரை தான் நம்ம பறிச்சுக்கிட்டு இருக்கோம் தோட்டத்தில். இந்த மூக்கரட்டான் கீரை வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது. அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். இன்று அருமையான மருத்துவ குணம் படைத்த மூக்குரட்டான் கீரையை வந்து நம்ம பறிச்சுட்டோம். மூக்குரட்டான் கீரைக்கு வந்து இன்னொரு பேர் வந்து இருக்கு, புனர்வனம் அப்படிங்கிற பேரு. அன்னைக்கு வந்து சித்தர்கள் வந்து வச்ச பேர் வந்து புனர்வனம். கிட்னி சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிக்குமே இந்த மூக்குரட்டான் கீரை வந்து பயன்படுது. டெய்லி வந்து டயாலிசிஸ் இந்த மாதிரிலாம் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து முக்கியமான மருந்து இந்த மூக்குரட்டான் கீரை. இந்த மூக்குரட்டான் கீரை ஏன் நம்ம பொரியலாகவோ அல்லது வந்து கூட்டாகவோ வச்சு நம்ம அருமையாக வந்து நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது வந்து இந்த மூக்குரட்டான் கீரை. வித்தியாசமான முறையில் நம்ம வந்து சமையல் பண்ண போகிறோம். அந்த சமையல் செய்கிறதுக்கு முன்னால் நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ மூக்குரட்டான் கீரையை வந்து க்ளீன் பண்ணி நம்ம சமையல் செய்திருவோம். சமையல் செய்திருவோமா? வாங்க. இந்த இலையை வந்து நம்ம பறித்து நம்ம சமையலுக்கு வந்து எடுத்துக்க வேண்டியதான். இந்த மூக்குரட்டான் கீரையுடைய வேர், தண்டு, இலை அனைத்துமே வந்து மருத்துவ குணம் உடையது. வாரத்துக்கு ஒரு முறை, 2 முறை அல்லது டெய்லி வந்து டயாலிசிஸ் வந்து பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து மூக்குரட்டான் கீரை நம்ம செய்து நம்ம சாப்பிட்டோம்னா கிட்னி வந்து நல்லா செயல்படும், நல்ல ஆரோக்கியம் வந்து பெற்று மறுவாழ்வு வந்து தரக்கூடியது தான் இந்த மூக்குரட்டான் கீரை. ஆண்டவன் கொடுத்த இயற்கையான இந்த மாதிரி பொருளை வச்சுட்டு நம்ம முன்னோர்கள் வந்து நோயற்று வாழ்ந்துருக்காங்க. இந்த கீரை எந்த கீரை, தண்டைக்கீரையோ முருங்கைக்கீரையோ வந்து யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. கீரைகள் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டா தான் நமக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்லது. கை கால்லாம் பார்த்தீங்கன்னா வீங்கி இருக்கும், வீக்கம் வித்தியாசமாக இருக்கும். அவங்க வந்து இந்த மூக்குரட்டான் கீரையை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா சிறுநீரகம் வந்து நல்லா அருமையாக போகும். சிறுநீரகத்தை வந்து யாருமே வந்து அடக்கக்கூடாது. நம்ம எல்லாரும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேலை பார்க்குறவங்க சிறுநீரகத்தை வந்து அடக்குறாங்க. ஒரு நாளைக்கு வந்து சிறுநீரை வந்து 2 முறை 3 முறை தான் போகிறாங்க. அந்த மாதிரி வந்து சிறுநீரகத்தை வந்து அடக்கக்கூடாது. சிறுநீரகத்தை வந்து அப்படி அடக்குனீங்கன்னா கல் வந்து ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகும், வந்து கிட்னியில் கிட்னி வந்து பிரச்சனையாகும்.